பஸ்ல சில்லறை இருந்தா தான் பஸ்ல ஏத்துவீங்களான்னு கேட்டு தான் ஏற முடியுமா? அப்ப நாங்க என்ன கடையா வச்சு நடத்துறோம்? நாங்க சில்லறை கொண்டு வர்றதுக்கு ஏன் நான் வச்சுக்கிட்டு ஏறணும்னு கேக்குறேன்.
வச்சுக்கிட்டு ஏறணும்.
ஏன் யாருமே 500 ரூபா வச்சு ஏறவே மாட்டாங்களா?
வாட்டி அப்பா சொல்லி நான் சில்லறை அங்கேயே இருக்கு வேணும். என்கிட்ட அங்கே கேள்விதான் இது.
ஆமா, 500 ரூபாயா இருக்குனே சில்லறை இல்லைங்கிறேன். நீங்க ஐயம்பேட்டைக்கு அடுத்து வந்து இறக்கி விட்டீங்கன்னா ஒரு பொண்ணை நீங்க எப்படி இறக்கி விடலாம்?
மெட்ரோ டவுன் இறக்கி விடல, பகல்ல தானே.
பகல்ல இறக்கி விட்டாலும் நீங்க சில்லறை இல்லைன்னா ஏன் நாங்க வந்து பஸ்ல வரவங்க வந்து சில்லறை அண்ணே குடுங்கண்ணே, பஸ்ல சில்லறை இருந்தா தான் பஸ்ல ஏத்துவீங்களான்னு கேட்டு தான் ஏற முடியுமா?
இல்லை, நான் என்ன பண்ண? இல்லை, நீ வச்சுக்கிட்டு ஏறணும்.
ஏன் நான் வச்சுக்கிட்டு ஏறணும்னு கேக்குறேன். நான் ஒண்ணும் கடை வச்சிருக்கல சில்லறை வச்சுக்கிட்டே இருக்கேன். நான் தான் டெய்லி பஸ்ல ஓடிக்கிட்டு இவ்வளவு பேர் ஏத்திக்கிட்டு இருக்கேனா? சொல்லுங்க, என்னன்னு சொல்லுங்க இப்ப.
இந்த கண்டக்டர் பண்ண வேலையை பாருங்க. அதாவது வந்து ஒரு கர்ப்பிணி பெண் வந்து பஸ்ஸில் வந்து ஏறி இருக்காங்க. ஏறிட்டு டிக்கெட் கேட்கும்போது அவங்க சில்லறை இல்லைன்னு சொல்லிட்டு 500 கொடுத்துருப்பாங்க போல இருக்கு. 500 சில்லறை இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அந்த கர்ப்பிணி பெண்ணை வந்து இந்த கண்டக்டர் வந்து என்ன பண்ணிருக்காரு, வழியிலே வந்து இறக்கி விட்டு வந்திருக்காங்க. சில்லறை இல்லைன்னா அப்ப நீங்க தானே சில்லறை மாற்றி கொடுக்கணும். அப்புறம் பையில அப்புறம் அந்த பையில அப்புறம் என்ன தான் வச்சிருக்கீங்க அப்படிங்க உங்களோட பேக்ல? பாவம் இல்லையா? இதெல்லாம் உங்களுக்கு வந்து நல்ல செயலா தெரியுதா? இந்த கண்டக்டர் மட்டும் இல்லை, அதிகமாக வந்து பார்த்தீங்கன்னாக்கா அரசினுடைய பஸ்ஸில் தான் வந்து அதிகமாக வந்து ஒரு மக்களை வந்து ஒரு பயணிகளை வந்து மரியாதை இல்லாமல் பேசுறது. சில்லறை தான் ஏறு, இல்லைன்னா இறங்கு, நம்ம எந்த ஊருக்கு இந்த ஊர் நிற்குமா நிற்காத அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கேள்வி கேட்டாலும் கூட அந்த பஸ் ஸ்டாப்புக்கு நமக்கு தெரிஞ்சதுக்கோசரம் கேள்வி கேட்டாலும் கூட சரியான ஒரு மரியாதை விட வந்து அவங்க வந்து பதில் சொல்றதே கிடையாது. ஏதோ என்னமோ அவங்க பஸ்ல என்னமோ நம்மள என்னமோ சும்மா கூட்டிட்டு கொண்டு போய் நம்ம வீட்டில் விடுற மாதிரி பேசுவாங்க. காசு கொடுத்து தானே ஏறாங்க பஸ்ல. சில்லறை இல்லைன்னா சில்லறை மாற்றி நீங்க தான் கொடுக்கணும். ஒருவேளை உங்களுடைய மகளாவோ அக்காவோ தங்கச்சியோ இருந்தது அப்படின்னா, அந்த மாதிரி கர்ப்பிணி பெண்ணா இருந்தாங்க அப்படின்னாக்க ஒரு மனிதாபிமான அடிப்படையில், ஒருவேளை சொந்தமே இல்லைனாலும் கூட ஒரு மனிதாபிமான அடிப்படையில் நீங்க வந்து அந்த கர்ப்பிணி பெண்ணை வந்து நீங்க வந்து கூட்டு போயிருக்கலாம், கூட்டு போயிருக்கணும். அப்படி கூட்டு போயிருந்தீங்கன்னா கண்டிப்பா இதே மாதிரி ஒரு வீடியோ போட்டு நான் உங்களை வந்து பாராட்டியிருப்பேன். இது தேவையில்லாம அந்த கர்ப்பிணி பெண்ணை வந்து பாதியில வந்து இறக்கி விட்டுட்டு நல்லா வேற இன்னொரு பையனை வந்து நல்லா கேள்வி கேட்கறாங்க, பயங்கரமான கேள்வி கேட்கறாங்க. சகோதரிக்கு என்னோட வாழ்த்துக்கள். நீங்க அப்படிதான் கேள்வி கேட்கணும். இந்த மாதிரி கேள்வி கேட்டாதான் அவங்களுக்கு வந்து கொஞ்சமாவது அந்த மைண்ட்ல வந்து ஏறும். இந்த மாதிரி நீங்களும் கேள்வி கேட்காம விட்டுறீங்க அப்படின்னாக்க அப்போ இந்த மாதிரி பல கர்ப்பிணி பெண்கள்லாம் வந்து இந்த மாதிரி பஸ்ல வரும்போது இந்த மாதிரி தான் அவங்க வந்து பஸ்ல இருந்து இறக்கி விட்டாங்க அப்படின்னா அப்புறம் அவங்களோட நிலைமை என்ன ஆகுது? இதெல்லாம் பாவம் இல்லைங்களா? ஆயிரம் தான் இருந்தாலும் ஒரு கர்ப்பிணி பெண்ணை வந்து நீங்க வந்து இந்த மாதிரி வந்து இறக்கி விடலாமா? இது தப்பு தானே. ஒரு மனிதாபிமான அடிப்படையில். ஏன்னா ரொம்ப தூரமா போகுது, உங்களுக்கு என்ன பிளேன்ல கூட்டு போறீங்க, இல்ல ரொம்ப தூரம் டிராவல் பண்றாங்களா? ரொம்ப தூரம் டிராவல் பண்ற மாதிரி நீங்க இப்ப எப்படி இருந்தாலும் கண்டிப்பா சில்லறை கொடுத்துருப்பீங்க. அப்போ பக்கத்துல தான் போய் ஏதோ எங்கேயோ ஊர்ல போய் இறங்கணும் போல இருக்கு. அதுக்கு போயிட்டு சில்லறை சொல்லிட்டு அவங்க வந்து பாதியில வந்து இறக்கி விட்டுருவீங்க. இதெல்லாம் நல்லதுங்களா சொல்லுங்க பார்ப்போம். அது இல்லாம பயணிகள் வந்து ஒருத்தர் வந்து பஸ்ல ஏறாங்க அப்படின்னா அவங்க கேட்கற கேள்விக்கு தயவு செஞ்சு கொஞ்சமாவது ஒரு மரியாதையா அவங்க வந்து பதில் சொல்லுங்க. பெண்களா இருந்தாலும் சரி, ஆண்களா இருந்தாலும் சரி, ரெண்டு பேருமே வந்து குழந்தைங்களா இருந்தாலும் சரி தான் ஒரு மரியாதையா வந்து பேசி பழகுங்க. ஏன்னா உங்கள்கிட்ட வந்து ஒரு கொஞ்சம் கூட டிக்கெட் சில்லறை இல்லை அப்படின்னா உடனே இறங்கி சில்லறை கையில வச்சுக்கோங்க, இல்லைன்னா இறங்குங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி வந்து திமிராலாம் வந்து பதில் சொல்லாதீங்க. எல்லாருமே வந்து ஏழைகள் தான், அவங்கள்ட்ட இருந்தா கண்டிப்பா கொடுப்பாங்க. இல்லாத பட்சத்தினால தான் இப்ப இவ்வளவு பெரிய பிரச்சனையா வந்திருக்கு இல்லைங்களா? தயவு செஞ்சு இந்த மாதிரி பண்ணாதீங்க.